சரி, இப்ப தர்ஷிகா சொல்றாங்க வீட்டுக்குள்ள, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்ல எனக்கு இருக்கிற எந்த லவ்வும் எதுலயுமே பாதிக்காதுன்னு. அப்ப லவ் இருக்கா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
இப்ப நான் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி தொலைச்சிருங்க. இருக்குன்னா ரெண்டு பேருக்கு இருக்கணும். ஒரு ஆளுக்கு இருந்தா அது ஒன் சைடு லவ், ஒரு தலை காதல். ஆனா நம்ம விஷாலுக்கு எனக்கு நீயும் முக்கியம் நீயும் முக்கியம், ஆனா அவ மேல கிரஷ் அப்படின்னு அங்க சொல்றது. இங்க நீதான் எனக்கு முக்கியம், நீ என்கிட்ட பேசலன்னா எனக்கு வந்து கஷ்டமா இருக்குது. எனக்கு புரியல, பாவண்டா அடிச்சுதான்.
இதுல நடுவுல இந்த ஆனந்தி தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எல்லா சீசன்லயும் ஒரு பையனுக்காக ரெண்டு பொண்ணு சண்டை போடுறது நடக்கும் அப்படின்னு. இது என்ன கதையா இருக்கு?
அது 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 என்ன கண்டென்ட்? அது என்ன புது கதை? நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனந்தி நிறைய கதை சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டேன், இது என்ன புது கதையா இருக்கு? கவின் சீசன்ல கவின் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாக்ஷி அகர்வால் கிட்ட கடலை போட்டாப்ல, கரெக்டும் பண்ணாப்ல.
நடந்துச்சு.
அப்புறம் அப்படியே சுத்தி லாஸ்லியா பக்கம் வந்தாப்ல, லாஸ்லியாவையும் கரெக்ட் பண்ணாப்ல. அதுக்கப்புறம் சாட்சியை டீல்ல விட்டாப்ல. இதுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச அந்த இரண்டு பெண்கள் ஒரு ஆண். மத்தபடி நான் எதையுமே விட்னஸ் பண்ணதில்லை.
இந்த நானும் பொம்மை நீயும் பொம்மை அந்த டாஸ்க்ல ஸ்டார்டிங்ல ஒரு கேம் சீரியஸா ஆடினாங்க, நம்மளும் சீரியஸா பாத்துட்டு இருந்தோம். கடைசியில இந்த ஓட்டு செல்லாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. தர்ஷிகாக்கு ஒரே ஆனந்தம், செம மொமெண்ட்.
இல்ல ஆக்சுவலா அது கரெக்டான டெசிஷன் தான். அது என்ன பழக்கம்? அது ஒருத்தர்கிட்ட குடிச்சு இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறது. உன் கேம நீ ஆடணும், இன்னொருத்தர் சம்பந்தமே இல்லாம ஐ பொம்மை கிடைச்சிச்சு வீட்டுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா எடுத்து வச்சிருந்த பொம்மைய நீ எடுத்துட்டு போய் இந்த கலர் எனக்கு பிடிக்காத அங்கிள், இந்த கலர் வச்சுங்க அங்கிள், நீங்க இன்னொரு கலரை தூக்கி அவர் கையில கொடுத்துட்ட. அவர் என்ன பேருனே வாங்காம கோயில பிரசாதம் கொடுத்த மாதிரி லட்டு வாங்கி கொடுத்த மாதிரி எடுத்து பின்னாடி பாக்கெட்ல படிச்சுக்கிற மாதிரி பின்னாடி வச்சுட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து குட்டி படிக்கிறாரு மனுஷன். இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது இந்த சௌந்தர்யாவுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அதுல ராணுவ தனியா டான்ஸ் ஆடுறான். சௌந்தர்யா வந்து மஞ்சரி கூட சண்டை, ஆனா மஞ்சரியை காப்பாத்துறது ஜாக்லின்.
ஆமா, எங்களுக்கு கேம்னு வந்துட்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
சௌந்தர்யா அதுக்கு தேவனு காக்குறாங்க. ஆனா அவங்க குரூப் இல்ல. ரயானும் அவங்க இல்லவே இல்லை. ரயான் வந்து சிட்டி ரோபோ மாதிரி. வசீகரனுக்கு பிரச்சனை வந்தா மட்டும்தான் அவர் பேசுவார். அருண் வந்து முத்து மேல ஒரு வன்மத்துல இருக்காருங்க, மாற்றுக்கிறதே இல்லை. அருணுக்கு முத்து மேல வன்மம் இருக்கு. அதை நான் ஆல்ரெடி நம்மளோட ரிவ்யூல பதிவு பண்ணிருக்கேன். ஓகேவா? அருண் வந்து முத்துவை நிறைய இடத்துல மார்க் பண்றாரு. சாச்சனா அவர்களையும் தலையே தான் இந்த வாரத்துக்கும் நீடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி அனுப்ப மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு மனதைரியத்துல சாச்சனா பேரை போட்டு வச்சிருக்கேன். சிவாவும் சத்யாவும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சிவாவும் சத்யாவும்.
சிவா இல்லைன்னா சத்யா, இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கோண காதல் கதையா விஷால்து அப்படின்னு ஒரு பொருளையை கிளம்பிட்டு இருக்கு. இதுல சம்பந்தமே இல்லாம சும்மா தானே உட்காந்துருக்க அன்சிதாவா உள்ளவா அப்படின்னு அன்சிதா உள்ள தூக்கி போட்டு அடிக்கிறேன். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சவுண்டுக்கும் மஞ்சரிக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கும் புரியல, அவங்களுக்கும் புரியல. சவுண்டு பேசுறது சுத்தமா புரியல.
ஆமா. எனக்கு
பொய்ன்றாங்க, மாத்தி பேசுறேன்றாங்க, எனக்கு தோணுதுன்றாங்க, ஆனா அது பொய் மாதிரின்றாங்க, ஆனா அது மாத்தி பேசுறதுன்றாங்க.
ம்.
மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேர்கிட்ட போய் நான் கரெக்டா தானே பேசுறேன், நான் கரெக்டா தானே பேசுறேன்றாங்க.
ம்.
புரியல. ஏமா
ஆ.
சௌந்தர்யா அவரை நம்பி கோடான கோடி பேர் ஓட்டு போடுறாங்க, என்னம்மா இது?
அத நினைச்சு அழுதுதான் உங்க கண்ணு வீங்கிடுச்சோ?
இல்ல
அடுத்து
வலி, அது வேற டிபார்ட்மெண்ட்.
<laughs> ஓகே.
சோ அது எனக்கு சுத்தமா புரியல, அந்த கண்டென்ட் எனக்கு புரியல.
அடுத்து ஆ.
சரி ஓகே, நம்ம மனசு ஆறுதல் படுத்தி இன்னொரு பக்கம் பார்த்தா முத்து மறுபடியும் ஆரம்பிச்சு. நேத்து என்ன நடந்துச்சுன்னா, விடிய காத்தால 6 மணி கோழி கொக்கர் கோழி போச்சு.
ம். ம்.
தம்பி முத்து என்னதான் பிரச்சனை தம்பி உங்களுக்கு அப்படின்னா, சோறு வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க, ரேஷனிங்காக தாங்க அப்படின்னும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்.
சரிங்க அப்படின்னு பார்த்தாலும் நேற்று எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, என்ன நீங்க போய் முத்துவை வந்து தவறுன்றீங்க, அருண் தாங்க தவறு.
ம்.
அருண் வந்து முத்து மேல ஒரு வன்மத்துல இருக்காருங்க, மாற்றுகிறதே இல்லை. அருணுக்கு முத்து மேல வன்மம் இருக்கு.
ம்.
அதை நான் ஆல்ரெடி நம்மளோட ரிவ்யூல பதிவு பண்ணிருக்கேன்.
ம்.
ஓகேவா? அருண் வந்து முத்துவை நிறைய இடத்துல மார்க் பண்றாரு. அதுக்கு முத்துவுக்கு அந்த வந்து அந்த அந்த ஒரு இன்புட் இருக்கு. சோ அதோடைய அவுட் பர்ஸ்டா தான் இந்த மேட்டர் முத்து பெருசா ஊதுறாரோ அப்படின்ற டவுட் எனக்கு இருந்துச்சுன்றதுதான் நேற்று நான் சொன்ன ரிவ்யூ.
ஆமா, ஆமா. ஆமா.
கரெக்டா?
ஆமா, ஆமா.
பேசிக்கலி ஓகேவா?
ம்.
ஆனா இன்னமும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இத்தினூண்டு கார குழம்புக்கு இவ்வளவு நேரம் எடுத்து கண்டென்ட் எடிட் பண்ணாம போடணுமா? முடியல. அதுக்கு நான் என்ன சொல்றேன், மஞ்சரிக்கு குழம்பே ஊத்திருக்க வேணாம், வெறும் தோசையை தின்னுமான்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதை கூட இவ்வளவு நேரம் பேசியிருக்க மாட்டாங்க. குழம்பு எக்ஸ்ட்ரா ஊத்துனதை இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு புரியல.
சரி. அடுத்து நம்ம சாச்சனா
சரி, அதுக்கு ஃபைனலா வந்து முத்து தான்ப்பா கரெக்டுப்பா, அருண் தப்புப்பா. ஓகேப்பா, ஹாப்பியா?
அப்படியே அப்படியே போறோம்.
ஆமா, அப்படிதான் வீட்டுக்குள்ள நினைக்கிறாங்க, வெளில நினைக்கிறாங்க. நீங்களும் நினைச்சீங்க, நானும் நினைச்சுக்கிறேன். நம்ம அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணி படுத்துக்கிறோம். கூப்பிடுறேன்,
ஓகே. அடுத்து
வேற எதுவும் வழி இல்ல.
சரி, அடுத்து உங்களுக்கு வந்துச்சு உங்க முக்கியமான விஷயம் என்ன? இந்த அன்சிதா, தர்சிகா, விஷால் அதானே?
அது இல்ல சார். அதுக்கு முன்னாடி முத்து மேட்டர்லயே நம்ம சாச்சு தங்கச்சி மைக் போடல. அதுக்கு நடந்தது பாருங்க ஒரு கூத்து. ஐயய்யய்யோ!
நான் சில விஷயத்தை அவாய்ட் பண்ணி தாண்டி போறேன்னா அதை ஏன் வம்புக்குன்னு இழுக்கணும். ஆக்சுவலா மக்களே, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் கடமைப்பட்டுள்ளேன். ஓகேவா? நான் ஒரு விஷயத்த வந்து தவறா முன்னாடி ஒரு பதிவு பண்ணியிருக்கேன்,
ம்.
முன்னாடி பண்ண ரிவ்யூல. அதுவும் வந்து என்ன கூட இருந்த என்னுடைய அருமை தம்பி ரெஜிரா சொன்னதை ஃபேக்ட் செக் பண்ணாம அதை உண்மைன்னு நம்பி நிறைய இடத்துல பேசிட்டேன்.
ம்.
அதுக்கு மக்களாகிய நீங்க என்ன மன்னிச்சு.
ஓகே. என்ன சம்பவம் சார்?
சாச்சனா அவர்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்களோ தங்கச்சி இருக்காங்களோ சிஸ்டர் இருக்காங்க, ஓகேவா?
ட்வின்ஸு. ம். ம். ம்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்றத நான் வந்து ஒரு ரிவ்யூல மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனா அவங்க கல்யாணம் தான் ஆயிருக்கான், குழந்தை இல்லையா.
ஆமா, ஆமா.
அதை நான் தவறாக சொல்லிவிட்டேன் மக்களே, அதற்கு மன்னிப்பு அப்படின்றத உங்ககிட்டயும் கேட்டுக்கிறேன். நேத்து அவங்க எனக்கு மெசேஜே அனுப்பிச்சாங்க பர்சனலா.
சாதனாவா?
ஆமா,
ஓ!
என்ன ப்ரோ நீங்க இப்படி பேசலாமா, ஃபேக்ட் செக் பண்ணிருங்க அப்படின்னா. அடே ரெஜினா அப்படின்னு அவன் தேடும் போது அவன் என் கையில சிக்கல மக்களே.
நான் தான் ஓடிட்டேன்ல.
முதல்ல இன்டர்வியூ தான் கிடைச்சிச்சு அப்படின்னு இருந்துச்சு மக்களே. சரி ஓகே ரைட். ஏன்னா அவன் தான் நிறைய இன்டர்வியூலாம் எடுத்தான் முன்னாடி. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல மக்களே. With help of money, power, drugs, ஏய் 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 அவன் தாயா ஓனரே. அடுத்து நெக்ஸ்ட் ஓகேவா? சோ இதுதான் ஆக்சுவலான விஷயம்.
ஓகே.
ஓகேவா? சோ அவங்க வந்து அந்த எனக்கு கிளாரிட்டி கொடுத்தாங்க. நானும் நம்ம வந்து தவறை திருத்திக் கொள்வது வந்து மனித இயல்பு தானே
ஆமா, ஆமா, ஆமா. டெஃபினெட்லி.
அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அப்புறம் சிரிக்க கூடாதுல்ல?
சரி, சொல்லுங்க. Come on.
சிரிக்கலாமா சிரிக்க கூடாதா?
அப்போ என்னோட உரிமைங்க, என்னோட பள்ளி, என் வாயி, நான் சிரிப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சிரிக்கலாமா சிரிக்க கூடாதா? இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், சிரிக்கலாமா சிரிக்க கூடாது?
எப்போ இப்பவா?
இல்ல பொதுவாவே நான் கேட்கிறேன், நான் சிரிக்கலாமா சிரிக்க கூடாது?
சிரிக்கலாமே. சிரிக்கலாம் சார். சிரிச்சு வாழ்ந்தா நோய் போகும்.
அப்ப சிரிக்க கூடாதுன்றீங்க,
ஒருத்தர் சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சா எவ்வளவு காண்டாவும்.
அப்ப சிரிக்க கூடாது. வாழ்க்கையில நான் சிரிக்கவே கூடாது.
இடம், பொருள், ஏவல்.
அப்ப சிரிக்க கூடாது. சிரிச்சா உங்களுக்கு பிரச்சனை, நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை.
ஓகே.
இப்படிதாங்க நடந்துச்சு. இதுக்கு நான் என்னங்க பண்றது? இதெல்லாம் கடந்து போயிட்டேங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு முத்துவே வந்து ஏம்மா அது கொஞ்சம் சும்மா இரேமா அப்படின்னு சொன்ன கண்டென்ட்டே நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
Yes, yes, yes.
எனக்கு எஸ்.ஜே. சூர்யா படத்துல சாட்சா நடிச்சா எப்படி இருக்கும்? இருக்கு ஆனா இல்ல, இருக்கு ஆனா இல்ல. எனக்கு அதை அப்படியே அங்க பார்த்தேன்.
மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம் சார், பலிக்கட்டும்.
ஒரு வெர்சடைல் ஆக்ட்ரஸை நம்மளுடைய கோலிவுட் வந்து உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து வரவேற்கணும் மக்கள். ஆனா என்ன ரியாலிட்டி ஷோல பண்றாங்க, சினிமால பண்ண வேண்டியது மட்டும்தான், அது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி ஒண்ணு இல்லை, மத்தெல்லாம் கரெக்ட்.
Okay okay okay.
ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம்
இப்ப அடுத்து அந்த விஷால் இருக்கா இல்லையா? அதுவும் திருப்பியும் எஸ்.ஜே. சூர்யா சாரோடைய பாணியில தான் வருது. எதுக்கு அன்ஷிதாவை இழுத்து விட்டாங்க? அந்த பொண்ணே பாவம் இல்ல சார். 1008 பிரச்சனைக்கு அப்புறமா தான் உள்ள போயிருக்காங்க. பொசசிவ்னஸ்னா என்ன சார் முதல்ல?
என்னோட பொருளை இன்னொருத்தர் ஆட்டையை போட்டா வர்றதுதான் ப்ரொசஸ்.
சரி, இப்ப தர்ஷிகா சொல்றாங்க வீட்டுக்குள்ள, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்ல எனக்கு இருக்கிற எந்த லவ்வும் எதுலயுமே பாதிக்காதுன்னு. அப்ப லவ் இருக்கா? நேத்துக்கு ஃபுல்லா இல்லன்னாங்க.
அவங்களதான் கேட்கணும். இவங்க கூட தாங்க இருக்குன்றா இல்லைன்றா, அவங்களதான் இருக்குன்றாங்க இல்லைன்றாங்க. நம்ம தாங்க முட்டாளு.
இதுல நடுவுல இந்த ஆனந்தி தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எல்லா சீசன்லயும் ஒரு பையனுக்காக 2 பொண்ணு சண்டை போடுறது நடக்கும் அப்படின்னு. இது என்ன கதையா இருக்கு?
அது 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 என்ன கண்டென்ட்? அது என்ன புது கதை? நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனந்தி நிறைய கதை சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். இது என்ன புது கதையா இருக்கு? போன சீசன்ல யார் அந்த ஒரு பொண்ணுக்கு 2 பேர் அடிச்சுக்கிட்டது?
அதுதான் தெரியல.
இது ஐடியா இருக்கா மக்கள்? ஏதாவது ஐடியா இருந்தா கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சில்ல. ஒரு பொண்ணுக்கு 2 பேர் அடிச்சது
ஒருத்தர்.
எப்படி பார்த்தாலும் வரமாட்டேங்குது.
ஆமா, இந்த மாதிரி நடந்துச்சு.
ஒரே ஒரு சீசன் நடந்துச்சு,
ம். எந்த சீசன் சார்?
கவின் சீசன் நடந்துச்சு.
ஆமா நடந்துச்சு.
ஹலோ,
ஆமா சார் நடந்துச்சு.
கவின் சீசன்ல கவின் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாக்ஷி அகர்வால் கிட்ட கடலை போட்டாப்ல,
ஆமா ஆமா.
கரெக்டும் பண்ணாப்ல.
ம்
அப்புறம் அப்படியே சுத்தி லாஸ்லியா பக்கம் வந்தாப்ல, லாஸ்லியாவையும் கரெக்ட் பண்ணாப்ல.
ம்
அதுக்கப்புறம் சாட்சியை டீல்ல விட்டாப்ல.
ம் ம்.
இதுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு.
ஓகே.
இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச அந்த 2 பெண்கள் ஒரு ஆண்.
ம். ஓகே.
மற்றபடி நான் எதையுமே விட்னஸ் பண்ணதில்லை
ம் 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 ம்.
அப்படின்னு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 சீசனா இந்த பிக் பாஸை பார்த்திருக்கேன் அப்படின்றதை வைத்து நான் சொல்றேன்.
இவங்க இந்த பாலாஜி முருகதாஸ் அவரு வந்த டைம்ல எதுவும் நடக்கலையா அந்த மாதிரி? பாலாஜி வந்த சீசன்ல
பாலாஜி முருகதாஸ், சிவானி, அவ்வளவுதான். வேற என்ன நடந்துச்சு?
அவ்வளவுதான். மூன்றாவதா யாரும் வரல.
ஆமா, டெட் எண்ட் இல்ல, 2 பேர் ஒரு பொண்ணு இல்ல, ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இல்ல, அப்படி இல்லையே.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சதான்.
ஆமா ஆமா. சோ இப்போ ஆனந்தி கேம் விளையாடுறத வச்சு ஆனந்தியோட அந்த ஒரு கேம் கிராஃப் எப்படி போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? மஞ்சரி வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க.
இல்ல, ஆனந்தியோட கேம் கிராஃப் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, என் தலைவியா இந்த வாரத்துக்கு செலக்ட் ஆயிருக்காங்க.
அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் சார்.
சாச்சனா அவர்களையும் தலைவியா தான் இந்த வாரத்துக்கும் நீடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி அனுப்ப மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு மனதைரியத்துல சாச்சனா பேரை போட்டு வச்சிருக்கேன்.
Okay okay okay.
Mostly அதுக்கு ஒரு பலியாரா சிவாவோ சத்யாவோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சிவாவும் சத்யாவும்.
சிவா இல்லைன்னா சத்யா, இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
Okay okay okay. சரி.
ரஞ்சித் அவர்கள் தங்கிடுவாங்க, இன்னும் ஒரு 10-15 வருஷம் அங்கேயே இருந்துருவாப்புல.
நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, பாக்கியலட்சுமி சீரியல்ல அவரை வெளியூருக்கு அமுச்சு விட்டாங்க, எப்ப அவர் வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல கூட கேக்குறாங்க.
அதான் சொல்றேன், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் வருவாப்புல.
அப்படி நீண்ட கால பயணம்.
ஆமா,
Okay sir, okay.
So அந்த மாதிரி. ஏன் பாக்கியலட்சுமியில ஃபர்ஸ்ட் ஒரு கேரக்டர் இருந்தாரு, அவர் இல்லையா? அப்ப அவருக்கு பதிலா தான் இவரா?
இல்ல இல்ல, இவருடைய கேரக்டருக்கு இவருதான். ஃபர்ஸ்ட் வேற ஏதாவது.
அந்த அந்த சீரியல்ல நம்ம பாக்குறது இல்ல.
Okay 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 okay.
sorry, அதுல 2 பேர் இருப்பாங்க, அதுவும் முக்கோண காதல் தான், அதனால கேட்டேன்.
ஆமா ஆமா.
அது ஒரு தெய்வீக காதல்.
அது கோபி, அவர் கோபி, அவர் தான் ஹஸ்பண்ட், எக்ஸ் ஹஸ்பண்ட். ஓகே. சோ இப்ப தர்ஷ்,
இவர் வீட்டுல அடிக்கிறது ஓபி.
ஓ அவர் பேரு கோபி, ஒரு வீட்ல அடிக்கிறது ஓபி.
நல்லா இருக்குல்ல? நானும் ராகுல் SRP மாதிரி ஓரளவுக்கு வரல.
Super sir. ஏன் ஏன் அவரே சும்மாதான் இருக்காரு இன்னைக்கு. சரி, இப்போ இந்த நானும் பொம்மை நீயும் பொம்மை அந்த டாஸ்க்ல ஸ்டார்டிங்ல ஒரு கேம் சீரியஸா ஆடினாங்க, நம்மளும் சீரியஸா பாத்துட்டு இருந்தோம். கடைசியில இந்த ஓட்டு செல்லாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. தர்ஷிகாக்கு ஒரே ஆனந்தம், செம மொமெண்ட்.
இல்ல, ஆக்சுவலா அது கரெக்டான டெசிஷன் தான். அது என்ன பழக்கம் அது? ஒருத்தர்கிட்ட குடிச்சு இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறது. உன் கேம நீ ஆடணும், இன்னொருத்தர் சம்பந்தமே இல்லாம ஐ பொம்மை கிடைச்சிச்சு வீட்டுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா எடுத்து வச்சிருந்த பொம்மைய நீங்க எடுத்துட்டு போய் இந்த கலர் எனக்கு பிடிக்காத அங்கிள், இந்த கலர் வச்சுங்க அங்கிள், நீங்க இன்னொரு கலரை தூக்கி அவர் கையில கொடுத்துட்ட. அவர் என்ன பேருனே வாங்காம கோயில பிரசாதம் கொடுத்த மாதிரி லட்டு வாங்கி கொடுத்த மாதிரி எடுத்து பின்னாடி பாக்கெட்ல மடிச்சு வைக்கிற மாதிரி பின்னாடி வச்சுட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து கூட்டி படிக்கிறாரு மனுஷன். ஐயோ இதுதான் தர்சிகா, தங்கம் தங்கம் எனக்கு தெரியாது தங்கம், நான் அது கொடுத்தாங்க, நான் அப்படியே வாங்கிக்கிட்டேன், பின்னாடி வச்சுட்டேன். அப்புறம் தான் எழுத்து கூட்டி படிச்சேன். த இர் சி கான் படிக்கும் போது தர்ஷிகா அப்படின்னு வரும், எனக்கு தெரியாது தங்கம்.
சார் பின்றீங்களே சார்,
படிச்சதுக்கு அப்புறம் தான் தங்கம் தெரியுது தங்கம். தர்ஷிகான்னு வந்துச்சு தங்கம். நீங்க மனசுல எதுவும் வச்சுக்காத தங்கம். அந்த மாதிரி ஆள் இல்லை தங்கம். நான் அப்படிலாம் செய்வேனா தங்கம்? ஆறு தங்கம் அப்படின்றாப்புல.
பின்றீங்களே சார், எப்படி?
என்ன பண்றது, இப்படிலாம் அவர் பின்றாரு. அவர்கிட்ட இருந்து கத்துக்கிற இன்ஸ்பிரேஷன் ஆஃப் the Indonesia வேற லெவல் இருக்கு.
ஓகே. சோ இப்ப இதுல இந்த கேம்ல கேங் பிளே பண்ணாங்களா இல்லையா? தர்ஷிகா வந்து இது ஒரு கேங் பிளே அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கத்துனாங்க.
இது நான் அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கேங் பிளே இருக்கட்டும், நீங்க ஒரு லவ் பிளே பண்ணி ஒரு ஃபன் பண்றீங்களே. நீங்க இப்ப இந்த பொம்மை டாஸ்க்கு போயிட்டீங்க, அதனால நம்ம இப்ப பொம்மை டாஸ்க்கு பத்தி பேசணும், இதை பத்தி பேசக்கூடாதா?
பிளே இல்ல சார், அப்படி சொல்ல சார், பிளேன்னு சொல்லுங்க, லவ் பிளேன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா எனக்கும் பவித்ரா மாதிரி காண்டாவுது கொஞ்சம் அப்படின்னு நினைக்கிறேன்.
காண்டாகுது இல்ல, எனக்கும் காண்டாகுது. இப்ப நான் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லி தொலைச்சிருங்க. இருக்குன்னா ரெண்டு பேருக்கு இருக்கணும்.
ம்
ஒரு ஆளுக்கு இருந்தா அது ஒன் சைடு லவ், ஒருதலை காதல்.
ம் ம்
ஆனா நம்ம விஷாலுக்கு எனக்கு நீயும் முக்கியம் நீயும் முக்கியம், ஆனா அவ மேல கிரஷ் அப்படின்னு அங்க சொல்றது. இங்க நீதான் எனக்கு முக்கியம், நீ என்கிட்ட பேசலன்னா எனக்கு வந்து கஷ்டமா இருக்குன்றது எனக்கு புரியல. பாவண்டா அடிச்சுதா ஆல்ரெடி வெளில சோசியல் மீடியா அடி அடி அடிச்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அதை மறக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள ஒரு புள்ள வந்து உனக்கு அட்வைஸ்ன்னு ஒரு அக்கா கேரக்டர் மாதிரி ஒண்ணு வந்து ஃப்ரெண்டா உனக்கு பண்ணுதுன்னா நீ என்னடா பண்ற தம்பி விஷாலு? முடியலடா விஷாலு, கொஞ்சம் அந்த நல்ல பெரிய கெடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போயிருவோம் போலயடா, கஷ்டமா இருக்குடா அண்ணனா அப்படின்ற மாதிரி வருத்தமா இருக்கு.
Okay okay.
இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது இந்த சௌந்தர்யாவுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அதுல ராணுவ தனியா டான்ஸ் ஆடுறாப்ல, அதுவும் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட்லயே அதுதான் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளை சுத்தி 1000 பிரச்சனை இருந்தாலும் நாம ஜாலியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றத அவர் ஒரு மாரல் ஆஃப் the இன்ஸ்பிரேஷனா காட்டியிருக்காரு. இப்படிக்கு ராணுவ கிட்ட 500 ரூபா வாங்கின பிஆர்.
நீங்க தானே அது?
வேற என்ன தப்பு பண்றது? என்னத்தமா என்ன என்னமா பேசுறது? ஹேய், ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணாலா ஓம் பொம்மை தானே தூக்கி ரஞ்சித் வச்சிருந்தாரு, அதையே அவர் எழுத்து கூட்டி படிக்கலடா ராணுவ. அப்ப உண்மையாவே அந்த ஜாக்லின் இந்த பொம்மையை மாத்தலனா நியாயப்படி வெளில போயிருக்கிறது நீதான். அப்போ ஆக்சுவல் டான்ஸ் நீ ஆடி இருக்க மாட்ட, நாங்கெல்லாம் வெளியில ஆடி இருப்போம். அதுதான் உண்மை.
டபக்கு டப்பா டான்ஸ்.
ஆமா, டபுக்கு டப்பா. சோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டாங்க. தர்ஷிகாக்கு ஒரு ஹோல்டு கிடைச்சிருச்சு. ஹோல்டு கிடைச்சோன்னே இது ஒரு கேங் பிளே அப்படின்னு நினைக்கிட்டாங்க.
ம்
நான் ஒரு தனி வீராங்கனை அப்படின்றாங்க.
ம் எஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த மைக்கை கழட்டின விதம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு. சீரெல்லாம் தோத்துரும்.
அவ்வளவுதாங்க, நான் போறேன்னு உள்ள போயிட்டாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு திருப்பி கார்டன் ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. ஹாப்பி ஆயிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு காதலை வாழ வைக்கிற ஒரு காதல் மரம்.
Love Guru. Love குரு.
லவ் குரு. அப்படி இருக்கும் மனுஷனுக்கு அது கஷ்டமா இருக்குமா இருக்காதா?
நிச்சயம்.
நீங்க அந்த அந்த சீன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஷால் ஒரு ஓரத்துல இருந்தாரு. அந்த சீன் அவர் சொல்லி முடிக்கும் போது விஷால் தர்ஷிகா பக்கத்துல இருக்காரு. கேமரா போக்கஸ் வைக்கிறேன். ஜி பிரேம பாருங்க, ஜி பிரேம பாருங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
கையில வேற அவங்களுக்கு ஏதோ அடிபட்டுருச்சு போல சார். பேஸ்ட் எல்லாம் பரப்பி விட்டுட்டு இருந்தாரு. ரொம்ப டச்சிங்கா இருந்தது.
நான் கூட வெத்தலைக்கு ஏதோ மை தடவுறாரோ ஏதோ பார்க்க போறாரோன்னு நினைச்சேனே, அது இல்லையா அது?
இல்ல பேஸ்ட் தான், ஏதோ கையில பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு பேஸ்ட் தடவிட்டு இருந்தாரு. நம்ம தங்கச்சியும் வந்து இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, சாச்சனா தங்கச்சி.
ஆமா ஆமா, அவங்க காதல்னாவே அவங்க ஒரு சப்போர்ட் வந்துடும். பேசிக்கலி அவங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குட்டி டிஆர்னு வச்சுக்கோங்க. காதல் அப்படின்னு வந்தாவே அவங்க பேசிக்கலா அந்த ஹேர் எல்லாம் அப்படி போட்டுட்டு அக்கா நான் தான் இருக்கேன் இல்லக்கா அப்படின்னு இங்க பேசி அப்புறம் அங்க போய் பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. வீக்கெண்ட்லயே நல்லா பேசுவாங்க.
Okay okay.
அப்புறம் சிரிக்க கூடாதுல்ல,
தயவு செய்து சிரிக்காதீங்க, காண்டாவது. மத்தவங்களை காண்டேத்துற மாதிரி சிரிக்காதீங்க.
அப்புறம் சிரிக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
நீ இருக்கிறதே பிரச்சனை தாமா அப்படின்னு நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் சொல்லல.
இந்த பாரு, எல்லா வன்மத்தையும் கொட்டிட்டு நான் தான் பொதுவா ரெஜினா மேல தூக்கி போடுவேன், இப்ப நீ என் மேல தூக்கி போடுறியாமா? எவ்வளவு வன்மமா உனக்கு. சரி, அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையோ சொன்னதை கேட்டதா நடக்குது. ரெஜினா ஒரு ஓரமா உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான், அதை பார்த்துக்கிட்டு இருமிக்கிட்டே சிரிச்சுட்டு இருப்பான்.
ஓகே, எப்படியோ ரெஜினா சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம். ஏதோ என்னால முடிஞ்சது.
அவனுக்கு வந்த ஜலதோஷனால உனக்கு சந்தோஷம், கரெக்டா? அப்படி வச்சுக்கலாமா?
எனக்கு ஜுரம் இன்னைக்கு, கிளைமேட் அப்படி இருக்கு.
ஆனா இதுக்கு உடம்பு சரியவில்லை என்பதற்காக நீ வராம இல்லையே. ஆனா அவன் அப்படி கிடையாது, அவனுக்கும் கடமை இருந்துச்சு.
கடமை சார், கடமை.
பலூனக்கா இன்டர்வியூ எடுத்த வரைக்கும் கடமையா இருந்தான், அதுக்கப்புறம் தான் இல்ல.
ஆமா ஆமா, அவரு ரொம்ப கமிட்டட். ஆமா ஆமா ஆமா.
அதாவது பிக் பாஸ் ஷோவை கூட அவன் ஒரு நாளைக்கு 2 எடிட் தான் போட்டுட்டு இருந்தான் அவன் பேஜ்ல இன்ஸ்டாகிராம்ல.
அவரு
ஆனா பலூனக்கால ஒரு நாளைக்கு 40 போடுறான், திருப்பி திருப்பி அதே போடுறான்.
ஆமா ஆமா சார், எங்க போனாலும் பலூன் அக்கா தெரியுறாங்களோ இல்லையோ, ரெஜ்ரா தான் தெரியறாரு. பாருங்களேன்.
இன்னைக்கு எனக்கு ஒருத்தனுக்கு அந்த ரெஜினா போட்டோ அனுப்பி என்கிட்ட கேட்கறான், இந்த ஜெர்மன் பாய் ஃப்ரெண்டு அரோராவது எங்க இருக்கான் உங்களுக்கு தெரியுமாமே அப்படின்றான். இவனை ஜெர்மன் பாய் ஃப்ரெண்டாவே ஆக்கிட்டாங்க.
ஜெர்மன்.
அவனுக்கு எவ்வளவு கண்ணு பிரச்சனையா இருக்கும், இவனை ஜெர்மன் நினைச்சிருக்கான் பாரு. அவனுக்கு
<laughs> ஓகே.
கடுப்பேத்துறாங்க பைலான்.
சரி சார், இப்போ ஃபர்ஸ்ட் அவுட் ஆனது சௌந்தர்யா. சௌந்தர்யா டஃப்பான பிளேயர்னு நினைச்சுதான் இப்ப இவங்க எல்லாமே டார்கெட் பண்றாங்க இல்லையா? அப்போ அவங்க டஃப்பான பிளேயர்னு மனசுக்குள்ள வந்துருச்சு.
சௌந்தர்யா வந்து ஒரு டஃப்பான பிளேயர் அப்படின்றத விட ஒரு எப்படி சொல்றது, சௌந்தர்யாவை தொட்டா ஆஃப் அன் அவர் கண்டென்ட் உறுதி
ம்.
அப்படின்றது தெரிஞ்சிருச்சு.
Okay okay okay
யாரை தொட்டா கண்டென்ட் இருக்குமோ அவங்கள டச் பண்றதுதான் அந்த கேம். மஞ்சரியை தொட்டால் பிரச்சனை வரும்ன்றதுதான் அன்சிதா தூக்குனது.
okay okay okay. ஆனா
ஆனா செம்ம டஃப் ஃபைட்டு. அன்சிதா, ஜாக்லின், அந்த பிளானு அதெல்லாமே சூப்பரா இருந்துச்சு. கடைசியில எது கூத்துனா சௌந்தர்யா வந்து மஞ்சரி கூட சண்டை, ஆனா மஞ்சரியை காப்பாத்துறது ஜாக்லின்.
ஆமா, எங்களுக்கு கேம்னு வந்துட்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
சௌந்தர்யா அதுக்கு தேவனு காக்குறாங்க.
ஆமா,
ஆனா அவங்க குரூப் இல்ல. ரயானும் அங்க இல்லவே இல்லை. ரயான் வந்து சிட்டி ரோபோ மாதிரிமா, வசீகரனுக்கு பிரச்சனை வந்தா மட்டும்தான் அவர் பேசுவார்.
வஷி. ஓகே.
வசி மாதிரி சவுண்டு, வசிதான் சவுண்டு. சவுண்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா சவுண்டு விடுறதுல நம்ம ரயான் அடிச்சுக்க ஆள் இல்லை. சோல்ற தூக்கிட்டு வந்துடாப்ல. இன்னைக்கு ஒரு Meme வேற பார்த்தேன், டே பால் டப்பா ஊரு போடா அப்படின்ட்டு.
Yes yes yes.
ஏய் ஏன்டா ஏன்டா தம்பி, பால் டப்பா நல்ல மியூசிக் டைரக்டர்ப்பா, அவன் பேரை ஏப்பா ரயானுக்கு யூஸ் பண்ற, அவர் எப்பயாதான்ப்பா பண்ணுவாப்ல அப்படின்னு நான் கீழே கமெண்ட் போட்டேன்.
இதெல்லாம் உங்க ஐடியில இருந்து தானே பண்றீங்க? ஜோ மைக்கேல்னு தெரியும் இல்லையா? தெரியுமா?
இல்லப்பா தெரியல, அதுக்கு தனியா ஒரு 4 ஃபேக் ஐடி வச்சிருக்கோம். என்ன திட்டத்துக்கு 400 ஃபேக் ஐடி இருக்கும்போது நான் 4 ஃபேக் ஐடி வச்சுக்க கூடாதா? இதுன்னே அநியாயமா இருக்கு.
ஓ, அதுதான் அந்த ஃபியூச்சர் சிஎம் ரெஜிராவா?
ஆஹா, அது கிடையாது. ஜீவிகா வாழ்க,
Come on come on.
அம்மாவின் இடத்தை நிரப்ப வந்த சொல்லுவாமா newsglitz. பரவாயில்லையா? முடிஞ்சிடும்.
நான் இப்பதான் என் பயணத்தையே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள முடிச்சு விட்டுறீங்க போலயே.
எண்டு கார்டு போட்டுறாதீங்களா அப்படின்றியா? ஓகே,
சோ வேற என்ன சார் இருக்கு இன்னைக்கு நடந்ததை பேசுறதுக்கு? பெருசா எதுவுமே இல்ல, அதுதான் உண்மை. சரி, இப்போ
அதான் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க.
ஆமா
ஆக்சுவலா பொதுவா பிக் பாஸ் என்ன பண்ணும், இந்த 2 பேருமே டிஸ்குவாலிஃபை பண்ணும். ஆனா இன்னைக்கு வந்து இழுத்து விட்டுருச்சு, நீங்க தூங்காம இருங்கடா, சாப்பாடு கொடுக்காதடா, இது பண்ணணும்டா அப்படின்ட்டு. நடுவில் ஜெஃப்ரி வேற சாப்பாடு எடுத்து வந்து ஃப்ரண்ட்ல உட்கார வச்சு ஜாக்லின் முன்னாடி வச்சு சாப்பிட்ட மூமெண்ட்டை நம்மளால பார்க்க முடிச்சு.
ஆமா.
ஆனா அது காமெடி, இது ஃபன், இது கண்டென்ட். ஜெஃப்ரி வந்து அந்த வீட்டுல ஏதோ பெர்ஃபார்ம் பண்றாரு.
அவருக்கு வர ஓட்டுகள் எல்லாமே ப்ராப்பரா நடக்குது, ஆர்கானிக்.
ம், ம். ஓகே, okay.
ஓகே தானே? நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
Okay, okay. இப்ப அன்ஷிதா வந்து தீபக்காக தான்
அவர் நடுவில் ஒரு விஷயம் பண்ணாரு பாத்தீங்களா? அதெல்லாம் நீங்க வச்சுக்கிறேன்.
உள்ள கூட்டிட்டு போய்
ஆஹா, அந்த 4 பேர் உட்கார்ந்து இருக்கும் போது ஒண்ணு சொன்னாரு, நீங்க திருப்பி 1 hour 1.5 hour எபிசோட்ல பாருங்க, சவுண்ட் கிட்ட சொல்லுவாரு, நான் தலானி இப்படி வச்சுக்கிறேன், நீ வேணா படுத்துக்கோ அப்படின்னு. அவ்வளவு பெரிய டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்.
<laughs> ஓகே.
சௌந்தர்யா வந்து மதிச்சு அவர் பாட்டு பேசிட்டு இருக்கோம். அப்புறம் அவனே அந்த போர் வச்சு அப்படியே படுத்துவான்.
ம், ம், ம்.
நல்ல நல்ல தம்பி, நல்ல தம்பி ஜெஃப்ரி தம்பி.
யாரு? ஜெஃப்ரியா? Okay, okay.
Deepak பாவம், கேர்ள்ஸ் டீமுக்கு டாஸ்க் ஆடும் போது கால்கள் நல்லா இருக்கும், மற்றபடி அவருக்கு ஆடும் போது அவர் கால் உடைச்சுக்குவார். பாவம் நொண்ட ஆரம்பிச்சிட்டார். பிசிக்கலி is unfit ஆனார். அப்புறம் எதுக்கு பிசிக்கலி அன்ஃபிட்டா இருக்க ஒரு கேரக்டருக்கு நீ எதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு டாஸ்க் ஆடிட்டு இருக்கீங்க?
ம்.
நான் என்ன புரியுதுல நான் கேட்கறது? அவர் ரொம்ப நொன்றாரு பாவம், கால் வலிக்குது.
புரியுது.
அவர் அடுத்த கேமுக்கு ஏன் வரணும்? கால் வலிக்குதுன்னா ஒரு ரெஸ்ட் இருக்கு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.